அடுத்ததாக மாணவர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் மானசா அவர்கள்.
என் உயிருக்கும் மேலாக நான் நேசிக்கும் என் தமிழுக்கும் தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு முதற் வணக்கத்தையும், வனக்காவலன் ஐயா வீரப்பனார் அவர்களுக்கு வீர வணக்கத்தையும், இங்கு வந்திருக்கக்கூடிய என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வரலாற்றை படி, வரலாற்றை படை, வரலாறாய் வாழ் என்கிறார் நம்முடைய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். அப்படி வரலாற்றை படைத்தவர்களாகத்தான் நம்மின முன்னவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய இன தமிழினம் பிள்ளைகளுக்கு கருணாநிதியையும் ஈவேராவையும் தெரியும் அளவு கூட நம்முடைய பாட்டனார்களையும் தாத்தாக்களையும் தெரிவதில்லை. அதே போல் கட்டபொம்மனை தெரியும் அளவு கூட நம்முடைய வீரப்பெரும்பாட்டன் தீரன் சின்னமலையை தெரிவதில்லை. எங்கேயோ வடமாநிலத்தில் வழிபடும் சாய்பாபாவை தெரியும் அளவு கூட நம்முடைய நிலத்தில் புரட்சி செய்த நம்முடைய ஐயா வைகுண்டரையும் வள்ளலாரையும் தெரிவதில்லை. இப்போதுதான் தெரிகிறது, இவர்களெல்லாம் மறக்கப்பட்டவர்கள் அல்ல, வேண்டுமென்றே ஆரியத்தாலும் திராவிடத்தாலும் மறைக்கப்பட்டவர்கள் என்று. ஐம்பது ஆண்டுகளாக இந்த நிலத்தில் நாங்கள் தான் சாதியை ஒழித்தோம், சமூக நீதியை நிலைநாட்டினோம் என்கிறார்கள். ஆனால் இன்று வரை எந்த சாதியை ஒழித்தார்கள், எந்த சமூக நீதியை நிலைநாட்டினார்கள் என்று இன்றும் தெரியவில்லை. ஆனால் வெறும் பதினைந்தே ஆண்டுகளான ஒரு கட்சி இந்த நிலத்தில் இருவேறு சமூகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை ஒன்றிணைத்து ஒரு பெரும் கூட்டத்தை, அதாவது வரலாற்று சிறப்பு மிக்க கூட்டத்தை நடத்துகிறது என்று சொன்னால் அது நாம் தமிழர் கட்சியாக மட்டும்தான் இருக்கும். அது மட்டுமல்ல, இது அதனால்தான் நாங்கள் சொல்கிறோம் இது கட்சி அல்ல, அரசியல் புரட்சி என்று. ஆந்திரா காட்டிற்குள் கூலிக்கு சென்றவர்களை நிர்வாணப்படுத்தி அடித்தார்கள். எங்களுக்கு வலித்தது ஏன்? நாங்கள் தமிழர்கள். தமிழக மீனவன் எல்லையை தாண்டி மீன் பிடித்து விட்டான் என்று சுட்டுக் கொன்றார்கள். எங்களுக்கு வலித்தது ஏன்? நாங்கள் தமிழர்கள். விவசாய கூலிகள் நதிநீர், காவேரி நதிநீர் உரிமைக்காக செத்து மடிந்தார்கள். எங்களுக்கு வலித்தது ஏன்? நாங்கள் தமிழர்கள். இந்த நிலத்தில் மழை வளமும் மண் வளமும் அழிக்கப்படுகிறது. எங்களுக்கு வலிக்கிறது ஏன்? நாங்கள் தமிழர்கள். நடிகனை பார்க்க சென்று கூட்டத்தில் நசுங்கி செத்தார்கள். எங்களுக்கு வலித்தது ஏன்? நாங்கள் தமிழர்கள். ஈழத்தில் இரண்டரை லட்சம் மக்கள் கொன்று ஒழிக்கப்பட்டார்கள். எங்களுக்கு வலித்தது ஏன் நாங்கள் தமிழர்கள்? அப்படி தமிழனுக்கு ஒரு அநீதி நிகழ்ந்தால் தமிழன் தான் வருவான் என்பது போல இந்த நிலத்திலும் ஒருவன் வந்தார். அவர்தான் எங்கள் ஐயா வீரப்பனார் அவர்கள். பெரும் அதிகாரங்களை துளி அளவு அச்சமின்றி எதிர்த்து நின்றார். ஏன்? எங்களுடைய தாத்தா வீரப்பெரும்பாட்டன் தீரன் அவர்களின் நேர் வாரிசு என்பதை நிரூபித்தார். ஆம், அவர் எப்படி வெள்ளைக்காரனை சமரசமின்றி அவனிடம் சண்டையிட்டாரோ அதே போல் இந்த நிலத்தில் பெரும் அதிகாரங்களை எதிர்த்து நின்றார் ஐயா வீரப்பனார் அவர்கள். அது மட்டுமல்ல, நம்முடைய தாத்தா வீரப்பெரும்பாட்டன் கேட்டார், இந்த நிலத்தை ஆள ஒரு தமிழனுக்கு கூட தகுதி இல்லையா என்று கேட்டார். அதைத்தான் அவர் பிள்ளைகளான நாங்கள் இன்றைக்கு கேட்கிறோம். எங்களுடைய பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்கள் கேட்கிறார், எங்கள் தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆள வேண்டும் என்கிறார். ஆம், எங்கள் நாட்டை நாங்கள் ஆள வேண்டும் என்பது இன வெறி அல்ல என் அன்பிற்குரியவர்களே, அது எங்கள் இன உரிமை. அப்படி எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சியே நீங்கள் எங்களுடைய ஐயா வீர பெரும்பாட்டன் ஐயா வீரப்பனாரை பார்த்திருப்பீர்கள். அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக நிற்கும் எங்கள் அக்கா வித்யா வீரப்பன் அவர்களை பார்ப்பீர்கள். எந்த அதிகாரங்களை எதிர்த்து அவர்களிடம் உரிமை கேட்டாரோ எங்களுடைய வீரப்பனார் அவர்கள், அவருடைய மகள் அதே சட்டமன்றத்திற்குள் சென்று அதிகாரங்களை வென்று எங்கள் உரிமையை நாங்களே மீட்போம் என்று கூறிக்கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.